பொதுத்தளமாகவும் அனைத்தையும் நம்ம வந்து பயன்படுத்தி வருகிறோம்னா நம்மளோட சங்கம் தான் இவ்வளவு ஒற்றுமையா இருக்குது. நம் சங்கம் மாதிரி எந்த ஒரு இவன் போய் தட்டி எழுப்புறாயம்மா, மணி ஆறு மணி ஆச்சு. சாணி சொன்ன மாவட்ட நிர்வாகி எல்லாருமே போயிட்டு நிற்கிறோம், பேசுங்கப்பா அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து அவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்பரேட்ல வந்து டிஎஸ்எம், ஏஎஸ்எம், ஜெட்எஸ்எம், ஜெட்பிஎம் எல்லாருமே வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே போகிற மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தோம். அப்போ ஏடிஎஸ்பிக்கு நமக்கு சண்டை வராது, பயங்கர வாக்குவாதம் போட்டு பார்த்துக்கோ, என்ன உள்ளதி கூட அதை பற்றி ஒரு கவலையே இல்லை. பயங்கர வாக்குவாதம் பண்ணான். சார், இந்த ப்ரொமோட்டர்லாம் வந்து கார்பரேட் வந்து போனோம் நினைச்சு நம்ம உள்ள வரணும். அது நம்ம வைக்கிற ஆப்புன்னு தெரியாம விட்டுறது. ஏன்னா அந்த கார்பரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் என்னன்னா ஒரு சிம் கார்டை நடந்த உடனே சிம் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் போடுறாங்க. அந்த கஸ்டமர் பேர்ல இருக்கும்போது நேரடியாக கேட்குறாங்க, என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது அந்த லேடி சொல்லிச்சு, நான் இப்படிதான் எங்களோட டேட்டா ஃபுல் டேட்டாவே எடுத்தோம். இந்த சங்கம் ஆக்டிவேஷன் நம்ம எப்படி போடுறோம், போட்டோ எடுக்கிறோம், ஆதார் வைக்கிறோம், ஃபிங்கர் வைக்கிறோம், இவ்வளோ ப்ராப்பரான ஆக்டிவேஷன் போடுறோம். அவங்களோட அனுமதி இல்லாமல் நாங்கள் பண்ண முடியாது அப்படிங்கிற சொல்லி நான் வரேன். பார்த்தோன்னா நல்ல மாதிரியே வரேன். அண்ணா, என் பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில் சேர்ந்துருக்கேன், இந்த செல்லை வச்சுக்கோங்க அப்படின்னா. ஒன்றும் இல்லை, அந்த செல்லு வந்து நார்மலாக செகண்ட்ஸ் ஒரு ஏழாயிரம் போட்டுச்சுங்க. நாங்கள் அதுலேயும் ஒரு ட்ரிக்கு நம்ம சொல்லுவோம், கடந்து கத்திக்கிட்டே இருப்பான். அந்த ட்ரிக்கை சொன்னான், எப்பா ஒரு ஆயிரம் ரூபா போட்டு வச்சுக்கவே. அவன் என்ன சொல்றான், அண்ணா ஒரு இரநூறுவா சேர்த்து கொடுப்பாங்க. எப்படி முதல் போட்டவன் எப்படி அவன் சேர்த்து கொடுத்துருக்கான், அது தெரிஞ்ச சில பேர் தெரிஞ்சு போயிடும். இது மாதிரி வித்துட்டு போயிடுவாங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்து வந்ததுனால நமது புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தையே கண்ட்ரோல் வச்சிருக்க அப்ப அருண் சக்தி சார் எஸ்பி சார் இருந்தாரு. அப்ப நம்ம தான் அந்த ஹலோ போலீஸ் நம்பர் ஏழு இருபது நம்பர் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த நம்பரை செலக்ட் பண்ணாரு. நம் சங்கத்தின் சார்பாக தான் ஒரு டேப், ஹலோ போலீஸ் டேப்பை கொடுத்தோம். நம் சங்கத்தின் சார்பாக தான் அந்த நம்பரை கொடுத்தோம். அவர்கிட்ட போய் ஃப்ரெண்ட்லியாக நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பிரச்சனை நமக்கு நிறையா இருக்குல்ல, போலீஸுக்கு நமக்கு ஒரு அட்டாச்மெண்ட் வேணுங்கிறதுக்காக நல்லா பழக ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அந்த நம்பரு சார் எங்கள்கிட்ட செகண்ட்ஸ் மொபைல் விற்றா பிரச்சனை வருது, யாருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. சங்கம் தான் முயற்சி செஞ்சு இது பண்ணுச்சு. அதே போல் ஒரு மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றியத்தில் மொபைலை சாஃப்ட்வேர் கொடுக்க வராப்ப மொபைல் ஹேங் ஆகுதுன்னா சாஃப்ட்வேர் தான் நம்ம போடுவோம். அப்போ
நான் ரைட்டு தான், ஒன்றும் இல்லை. இப்போ இன்னொரு பக்கத்து கடைக்காரனோ இல்லை யாருமே இல்லை. நான் ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறது தான் சங்கத்துக்கு வந்தேன். நான் இப்போ என்னன்னா, ஒரு ஹோல்சேல் கடை ஊரில் இருக்குன்னா தயவு செய்து அடுத்த நாள் உங்கள்கிட்ட வரமாட்டான். நல்லா தெரிஞ்சுங்க, ஹோல்சேல் கடையில் இந்த பத்து இருபதாவும் இருபது நாற்பதாவும் போயிட்டே தான் இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, இது உண்மை உண்மை. எது காரணம் மொபைல் வந்ததுனால. மொபைல் இருக்கிறதுனால தான் எஸ்டி பூத்து இல்லாமல் போணுச்சு. அதே மாதிரி நம்ம இதே கண்டி அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட வேலை பார்க்குறவனே நமக்கு முதல்ல எது கேட்குறாங்க.
ஓப்பனாக சொல்கிறேன், நம்ம ஏற்ற மாதிரி எல்லாம் கடை போடுவோம். ஏன்னா நமக்கு நம்ம தொழில் வந்து பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கஸ்டமர் அனுப்பியோ கடைக்கார பசங்கிட்ட சொல்லியோ பண்ணுங்க வேணாம்னு சொல்ல, உன் நல்ல கஸ்டமரு நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டான், நம்ம சொந்தக்கார பையன் நினைச்சு பண்ணி வச்சுக்கோங்களேன், ஒரு ஆபத்து தான் முடியும். தயவு செய்து ரொம்ப ரொம்ப முக்கியம், தயவு செய்து பார்த்துங்க. வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம். நமது அறந்தாங்கியில் எங்களது புதுக்கோட்டை மாவட்ட மொபைல் விற்பனையாளர்கள் மற்றும் ரீசார்ஜ் விற்பனையாளர்கள் நல சங்கத்தினுடைய பத்தொன்பதாவது ஆண்டு பொதுக்குழு இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் எங்களுடைய ஒட்டுமொத்த குறிக்கோளாக, கோரிக்கையாக நாங்கள் முன்வைப்பது ஒன்றே ஒன்றுதான். ரோடு ஓரங்களில் சிம் கார்டுகளை விற்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இவ்வாறு சிம் கார்டுகளை விற்கும் பொழுது தவறுதலாக அந்த சிம்மை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே எந்த ஒரு பயனாளியாக இருந்தாலும் சிம் கார்டு வாங்குவதற்கு அதற்கு அருகாமையில் உள்ள மொபைல் கடைகளுக்கு சென்று சிம் கார்டுகளை வாங்குவது என்பதே மிகச்சிறந்தது. இதை அவசியம் அனைவரும் புரிந்து அவ்வாறு சிம் கார்டுகளை பெற்று பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து என்ன? அறந்தாங்கி நகர தலைவர், புதுக்கோட்டை மாவட்ட மொபைல் விற்பனையாளர் சங்கம், புதுக்கோட்டை மாவட்டம்.